ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ சிம்ம ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆபத்து வரும் எச்சரிக்கை. கட்டாயமாக இந்த ஆண்டு பொறுத்த அளவுக்கு முற்பகுதி ஓரளவுக்கு சுமாராக போனால் கூட பிற்பகுதி பல பிரச்சனைகளை நிச்சயமாக நீங்கள் எதிர்கொள்ளுவீங்க. அதாவது பேச்சில், வாக்கில், வருமானம், பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கிறது அவசியமான ஒன்று. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயம், வாக்குறுதி கொடுக்கறது, பேச்சில் கூட கவனம், பேசுவதில் பார்த்து பேசுகிறது ரொம்ப அவசியம். குடும்பத்தின் ஒத்துழைப்பு பெரிய அளவுக்கு உங்களுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ரொம்ப ரொம்ப கம்மி தான். நீங்கள் எவ்வளோ உழைச்சாலும் உங்களுக்காக பெரிய அளவுக்கு சப்போர்ட்டிவ் இருக்காது. வாழ்க்கை சிலருக்கு வெறுக்கத்தக்க செயலாக மாறும்ன்றது நிச்சயம் நிதர்சனமான உண்மை. எதன் மீதும் அதீத ஆசையோ அல்லது பற்றோ வைக்காதீங்க. அதாவது தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு அவ்வளோ பிரச்சனை கிடையாது. எல்லாருமே எனக்கு வேணும், எல்லாருக்கும் நான் செய்வேன், எல்லாருக்கும் நம்புவேன் அப்படின்னு நம்புனீங்கன்னா நம்பி ஏமாற வேண்டியது தான். நீங்கள் உதவி செய்யுங்க, தப்பு கிடையாது. அது உரியவருக்கும் சரி, சில விஷயங்களில் செய்கிறது நல்லது. தனக்கு மிஞ்சியது தான் தாம தான தர்மம்னு சொல்லுவாங்க. அந்த செயல்பாட்டில் செயல்படும் போது சிம்ம ராசிக்கு நல்லது. ஆனால் நீங்கள் சில விஷயங்களில் அவசரப்பட்டாலோ இல்லை ஆசைப்பட்டாலோ அதன் மூலம் அதீத அவஸ்தைப்படணும். எதன் மீதும் பெருசாக பற்று வைக்காதீங்க, அது ரொம்ப நன்மையை தரும். பற்றற்ற நிலை இப்போது சிறப்பாக இருக்கும் இந்த ஆண்டில். முற்பகுதி நல்லா இருந்தாலும் பிற்பகுதி எதன் மீதும் ஆசை கொள்வதை குறைத்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த காலகட்டம் புதுவிதமான முயற்சிகளில் கூட நீங்கள் வந்து கூடுதல் எஃபர்ட் போட்டு தான் ஆகணும். ஒரு முறை செஞ்சதும் நடக்கலைன்னா விட்டுறாதீங்க. ஒரு முறைக்கு இரு முறை பல முறை முயற்சி செய்கிறதுக்கு தயங்காதீங்க. அது உங்களுக்கு நன்மையை தரும். இளைய சகோதரம், நண்பர்கள் கூட இந்த காலகட்டம் பெரிய அளவுக்கு அவர்களால் உங்களுக்கு நன்மை இருக்காது, உங்களால் அவங்க பல நன்மைகளை அனுபவிப்பாங்க. அது தவறில்லை, அந்த மாதிரி தான் போகும். புது முயற்சிகள், தொடர்புகள் வெற்றி பெறதுக்கான வேகம் வெறி இருக்கும். அதுக்கான முயற்சியை நீங்கள் முழுமையாக எடுத்தால் மட்டுமே பலன் கிடைக்கும். எந்த விதமான அதிர்ஷ்டங்களும் இந்த ஆண்டு பெரிய அளவுக்கு சிம்ம ராசிக்கு ஒர்க் அவுட் ஆகாது. ஆனால் உங்கள் உழைப்பு நிச்சயமாக உயர்வை தரும். நீங்கள் கடின உழைக்கக்கூடியவர், உழைப்பாளியாக இருந்தீங்கன்னா நல்ல உயர்வு பெறுவீங்க. சோம்பேறித்தனம் அல்லது எந்த ஒரு விஷயத்துலையும் சுறுசுறுப்பாக ரொம்ப மெதுவாக செயல்பட்டீங்கன்னா அந்த அளவுக்கு பலன் இருக்காது. அது நீங்கள் அடுத்தவங்களுக்கு குறை சொல்கிறது வேஸ்ட், உங்கள் மேலே தான் தவறு. சுறுசுறுப்பாக தைரியமாக சில முடிவுகளை எடுப்பதும் விடாது முயற்சி செய்வதும் கூட உங்களுக்கு வெற்றியை தரும். பல பிரச்சனையிலிருந்து தப்பிக்கிறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எதன் மீதும் பெரிய அளவுக்கு பற்று வைக்காமல் இருக்கிறது நல்லது. வண்டி வாகனங்கள் புதுப்பிப்பது அல்லது வீடு வாங்கிறது, சிறிதளவு கடன்பட்டு வீடு அமையிறது, இடம் அமையிறது, இந்த மாதிரி கடன் சுமைக்கு ஆளாகிறதுக்கான வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. காதல் வயப்படுறது, காதல் வெற்றி பெறதுக்கு பல பிரச்சனை, பல தடைகள் இயல்பாக இருக்கிறது. ஆனால் அது உங்களுக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்கிற மாதிரியான ஒரு நிலை. சிலர் காதலினால் அவமானப்படுறது, பேர் கெடுவதுன்ற மாதிரியான ஒரு அமைப்பு. குலதெய்வ அருள் உண்டு. குலதெய்வம் கோயிலுக்கு முடிஞ்சால் போயிட்டு வாங்க. அதே மாதிரி பிள்ளைங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்கிறது, பிள்ளைங்களால் பேர் கிடைப்பது, பிள்ளைங்களுடைய எதிர்காலம் நல்லா இருக்கிறதுன்னு ஓரளவுக்கு நல்லதாகவே இருக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டம் புது முயற்சிகள், கலைத்துறை, சினிமா, விளையாட்டுத்துறை, அந்த மாதிரியான விஷயங்கள், தொடர்புகள் இதெல்லாமே வந்து ஓரளவுக்கு ஓகே அப்படின்ற அளவுக்கு தான் இருக்கும். பெரிய அளவுக்கு எதிர்பார்ப்புகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவு. நீங்கள் எதிர்பார்க்காம கிடைப்பதே நன்மையாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா ஏமாற்றத்தை தான் சந்திப்பீங்க. அதனால் எதிர்பார்ப்புகளை சிம்மராசி குறைச்சிக்கிட்டாங்கனாவே ரொம்ப நல்லது தான். இந்த காலகட்டம் வேலை சார்ந்த விஷயங்கள், வேலை அப்படின்ற விஷயம் பார்த்தீங்கன்னா கடின உழைப்பு கட்டாயமாக இருக்கணும். சும்மா எதுவும் கிடச்சிடாது, சும்மா தூக்கி கொடுத்துட மாட்டாங்க. உங்கள் உழைப்பு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நல்லாவே இருக்கும். உங்கள் உழைப்பு இல்லைன்னா அதுக்கான பலன் இருக்காது. நீங்கள் சும்மா ஒருத்தவங்க கஷ்டப்படுறவங்களோட உங்களை கம்பேர் பண்ணுறதை விட உங்களுடைய முயற்சி, அதை நீங்கள் ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுங்கள், ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். ஆனால் நீங்கள் உங்கள் வேலையை கரெக்டாக பார்த்தீங்கன்னா மட்டும்தான் முன்னேற்றம் இருக்கும். வேலைக்காக முயற்சிக்கிறவங்களுக்கு தனியார் நிறுவனத்தில் வேலை கிடைக்கும், அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அரசு உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் உங்கள் தசாபுக்தி என்ன நடக்கோ அதுக்கு ஏற்ப இருக்கும். மற்றபடி இந்த காலகட்டம் வாழ்க்கை துணை அமைவது நிச்சயமாக நல்லது. ஒரு வாழ்க்கை துணை அமையுங்க. தொழில் கூட்டாளிகள் நல்லாவே அமைவாங்க. பங்காளிகளிடையே இருந்து அந்த கருத்து வேறுபாடுகள் ஓரளவுக்கு குறையும். சமுதாயத்தின் தொடர்புகளால் சமுதாயத்தால் உங்களுக்கு கிடைக்காத இருந்த பலன்கள் கிடைக்கும். நீண்ட காலங்காட்டமாக தடைபட்டு போயிருந்த விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாக இருக்கும். வாழ்க்கை துணை வந்ததுக்கப்புறம் ஓரளவுக்கு உங்களுக்கு அந்த சேஞ்சஸ் இருக்கும். இல்லை வாழ்க்கை துணை இருக்காங்க, இதுவரையிலும் கருத்து வேறுபாடு இந்த ஆண்டில் கடந்த ஆண்டை காட்டிலும் வாழ்க்கை துணையுடன் ஒற்றுமை மேலோங்கும். உங்களுக்கு உறுதுணையாக பக்கபலமாக இருப்பாங்க. அந்த விஷயம் நல்ல விஷயம் தாங்க. உங்களுக்கு சப்போர்ட்டாக உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயம். உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு கோளாறுகள் வரும். வெளியூர் வெளிநாடு பயணங்களை மேற்கொள்ளுவீங்க, விரயங்களை சந்திப்பீங்க. இந்த மாதிரியான விஷயங்களும் இருக்குது. திடீர் அதிர்ஷ்டங்கள் மிக குறைவு தான். ஆனால் கிடைக்கக்கூடியது நிலையானதாகவும் நீடித்திருக்கக்கூடியதாகவும் இருக்கும். ஒரு விதத்தில் தந்தை வழி உறவுகள், தந்தையாரால் நன்மைகள் உண்டு. தந்தை உடல் ஆரோக்கியம் மேம்படும். தந்தை சொத்துக்கள் பிரச்சனை இருந்தால் அதெல்லாம் உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். வேலை சார்ந்த விஷயங்கள் சிறப்பு தான். தொழில் வியாபாரத்தை பொறுத்த அளவுக்கு கடின உழைப்பு, போட்டி போகாமல் நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல இயல்பாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்தாலும் எதிர்பார்க்கலனாலும் லாபம் குறைவதற்கு போட்டிகள் மிகுதியாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் நேர காலம் பார்க்காம தொழில் வியாபாரத்தில் உங்களுடைய ஈடுபாடு இருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கிற பட்சத்தில் சிம்ம ராசிக்கு எவ்வளவு பெரிய ஆபத்தாக இருந்தாலும் அது தாக்கம் தெரியாது. நீங்கள் எதிர்பார்த்து ஏமாற்றத்தை சந்திச்சிங்கன்னா அது நிச்சயமாக உங்களுக்கு அதனுடைய தாக்கத்தின் தன்மை மீண்டு வருவது மிக கடினமாக இருக்கும். அதனால் இந்த காலகட்டம், இந்த ஆண்டு சிம்ம ராசி மனசளவில் ஆசைப்படுறதையும் சரி எதிர்பார்ப்புகளையும் சரி குறைச்சிக்கிட்டாங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்கும். எதிர்பார்ப்பு ஆசை நிச்சயமாக அவர்கள் மனதளவில் மன வலிமையை குறைக்கக்கூடியதாகிடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் தன்னம்பிக்கையோட தைரியமாக சுறுசுறுப்பாக விடாது முயற்சி செய்யுங்க. எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. தெளிவாக தைரியமாக செயல்படுவதன் மூலம் சிம்ம ராசி சிறப்பாக இருக்கும். மனக்குழப்பம் வந்தாலோ இல்லை தைரியம் குறைஞ்சி சுறுசுறுப்பு குறைஞ்சாலோ நிச்சயமாக அது ஆபத்து தான். அது உங்களுக்கு பல பிரச்சனைகளை கொண்டு வரும். அதாவது ஒரு தவறு நடந்ததுன்னு நினச்சி வருத்தப்படாமல் அந்த தவறை திருத்திக்கிறதும் அதிலிருந்து மீளுவதும் சரியான தீர்வாக இருக்கும். அதை நினைவில் கொள்ளுங்கள். எந்த நிலையிலும் பதட்டப்படாதீங்க.
துணிச்சலாக தைரியமாக செயல்படுங்க, சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி லாபம் மேன்மை இந்த ஆண்டு நல்லாவே இருக்கும். ஓரளவுக்கு உங்கள் உழைப்பு என்னவோ அந்த உழைப்புக்கான உயர்வு, அதில் நீங்கள் குறலாம் வந்து சொல்லிட முடியாது. உங்கள் உழைப்பு என்னவோ உங்கள் உழைப்புக்கு கடவுள் அருள் நிச்சயம் உங்களுக்கு அதுக்கான வளர்ச்சி இருக்கும். சும்மாவே உட்காந்துட்டு இருக்கிறதுக்கும் நீங்கள் முயற்சி செஞ்சீங்கன்னா அதுக்கான முன்னேற்றத்தை அடையலாம். அதாவது உங்கள் உழைப்பு என்னவோ அதுக்கு உ- உயர்வு இருக்கும். உங்கள் உழைப்பு மிஞ்சிய உயர்வு இங்கே எதிர்பார்க்கறது பெரிய அளவுக்குலாம் இருக்காது. அதனால் சிம்மராசி இந்த ஆண்டு வீண் விரயங்களை தவிர்ப்பதும் கூட சிறப்பு தான். தேவையற்ற ஆடம்பர செலவுகள், தேவையற்ற விஷயங்களுக்கு செலவழிப்பது, இந்த மாதிரியான விஷயங்களை குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. மற்றபடி பயணம் மேற்கொள்கிறது எல்லாமே நல்லாயிருக்கும். வேலை சார்ந்த விஷயங்கள் கிடைக்கிற வேலையை ஏற்றுக்கிறது ரொம்ப நல்லது. நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் இந்த காலகட்டம் சிலர் வேலையிலேருந்து வெளிவராமல் இருக்கிறதும் ரொம்ப நல்லது. வேலையை விட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்றதெல்லாம் வந்து எதை நம்பியும் வேலையை விடுறேன்ற விஷயத்துக்கு மட்டும் வராதிங்க. சரியான ஒரு அமைப்பு வேறு வேலை இதை விட பெஸ்ட்டாக இருந்தால் அதை விடுறது தப்பு இல்லை. ஆனால் நீங்கள் இருக்கிறத பிடிச்சிக்கிட்டு அடுத்த முயற்சியை மேற்கொள்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இருக்கிறதையும் விட்டு பறக்கிறதையும் விட்ட கதையாக போயிடக்கூடாது. அந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. மற்றபடி வந்து வாழ்க்கை துணை அமைவது, அதிலிருந்து அந்த தடை முற்றிலும் விலகும். நல்ல வாழ்க்கை துணை அமைவாங்க. ரெண்டு மூணு வருஷமாக சார் மற்ற எல்லாமே என்கிட்ட இருக்குது, செ செல்வாக்கு செல்வம் எல்லாமே எனக்கு போதும், ஆனால் வாழ்க்கை துணை அமைதல் தான் தாமதம். இந்த வருடம் நிச்சயம் நல்லது ஒரு வாழ்க்கை துணை அமைவாங்க. அதே மாதிரி உங்கள் வாழ்க்கை துணையும் உங்களுக்கு ஒத்துமையாக இருப்பாங்க. இது ஒரு திருமணம் ஆகிடுச்சு, பிரச்சனை, வாக்குவாதம், கொஞ்சம் மன கஷ்டத்தோடு போயிட்டுருக்கு, கசப்பாக இருக்குது, அதெல்லாமே வந்து தீரும். அதெல்லாமே வந்து ஓரளவுக்கு நிறைவடையும். ஆனால் உங்கள் எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கிட்டு எந்த ஒரு விஷயத்துலையும் செயல்படுறது சிறப்பு. ஏன்னா இந்த ஆண்டு இருக்கக்கூடிய கிரக பயிற்சிகள் அனைத்து கிரகங்களின் நகர்வுமே இருக்கிறதுனால எல்லா பலன்களுமே மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும் சிம்ம ராசிக்கு. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கிட்டு உங்களுடைய செயலை நீங்கள் சரியாக செய்யும் பட்சத்தில் சிறப்பான வெற்றிகளை நிச்சயமாக நீங்கள் பெறலாம். முடியாதுன்றது கிடையாது. உங்கள் முயற்சி எந்த அளவுக்கு இருக்கோ அதுக்கான உயர்வை நீங்கள் நிச்சயமாக உணர முடியும். அதுக்கான வளர்ச்சி உங்களுக்கு தேடி வரும். அது இல்லாமல் போயிடாது. அது உங்களுடைய தன்னம்பிக்கை, அது தனிப்பட்ட விஷயம். அதாவது எதிர்நீச்சல் போட்டு வெற்றி போட வெற்றி பெற நீங்கள் தயார்னா எந்த எல்லைக்கும் எந்த விஷயத்துலையும் வெற்றி பெறலாம். அதுக்கு சோர்வடைஞ்சு சோம்பேறித்தனமாக உட்காந்துட்டு இருப்பீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் சிறு துரும்பை கூட நகர்த்தி வைக்க உங்களால் முடியாது. அதுதான் வந்து உண்மை. நேரம் அப்படி இருக்குது. அதை தாண்டி நீங்கள் வெற்றி பெற அளவுக்கு தைரியம் பலம் பொருந்தியவர்கள் தான். அதை உணர்ந்து செயல்படுங்க, நிச்சயமாக வெற்றி பெறுவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.